பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மகிமையின் பிதாவாகிய அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பரிபூரணத்தால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை கேட்கும் திராணியுடையவர்களாக சர்வ வல்லவரால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்ற அப்போஸ்தலர்களாகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவனுடைய விசுவாசிகளின் பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவதூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களில் முன்னறிவித்து உங்களை எச்சரித்திருக்கின்றார். உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி மீண்டும் உங்களை அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமேன்.
நீங்களும் என்னைப் போல வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்துக்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமுமான பரிபூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்து கிறிஸ்துவுக்குள் ஒருவனாலும் மூட முடியாத திறந்த வாசலை நோக்கி மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின் நோக்கமும் அதன் பலனும். இந்த தலைப்பிலே அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின் நோக்கத்தையும் இம்மையிலும் மகிமையிலும் அதனால் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பலனை குறித்தும் அறிவிப்பது உங்களுக்கு நலமாயிருக்கும். தொடர்ந்து கர்த்தருடைய சித்தத்தை வேத வார்த்தைகளின்படி காண்போம். விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்ததினால் கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் யோவேல் 2:27-28 தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி விசுவாசித்ததினாலே கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகின்றதினாலும் சத்தியமும் கர்த்தருமாகிய மகிமையின் கிறிஸ்துவை விசுவாசிக்கின்றதினாலும் ரட்சிப்பை அடையும்படிக்கு காலத்தை கர்த்தராகிய கிறிஸ்து உண்டாக்கினது முதல் உங்களை அவர் தெரிந்து கொண்டபடியினாலே அப்போஸ்தலராகிய நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் கர்த்தராகிய கிறிஸ்துவை ஸ்தோத்தரிக்கின்றதாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை உங்களுக்கு அறிவிக்க கடனாளிகளாயிருக்கிறோம். இங்கே அப்போஸ்தலர்களால் வெளிப்படுத்தப்படுகின்ற நித்திய சுவிசேஷத்தின் நோக்கத்தை வேத வாக்கியங்களின்படி உணர்ந்து அதன் பலனையும் வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுக்கொள்ள அழைக்கின்றோம். ஆதி முதல் அப்போஸ்தலரால் அறிவிக்கப்படும் நித்திய சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்தில் கடைசி வரை நிலைத்திருந்தவர்கள் எவர்களோ அவர்கள் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக நன்றாக கவனியுங்கள். சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை அவரவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாளில் அடையும் பொருட்டாக அப்போஸ்தலர்களாகிய எங்கள் நித்திய சுவிசேஷத்தை விசுவாசித்ததினால் உங்கள் இருதயத்தில் சிங்காசனமிட்டு மகிமையின் பிதாவாக சர்வ வல்லமுள்ள கிறிஸ்து ஆண்டு கொள்வதால் பரலோகமாகவே மறுரூபமானவர்கள் மகிமையின் கிறிஸ்துவின் மகிமையில் பிரவேசிக்கும் அந்த ரட்சிப்புக்கு கர்த்தராகிய கிறிஸ்து உங்களை அழைத்தார். சர்வ வல்லவரின் அழைப்பின் சத்தம் இப்பொழுது உங்களுக்கு கேட்கின்றதா? இது மகிமையில் உங்களுக்கு கிடைக்கும் பலன். இது மாத்திரமல்ல, இம்மையிலும் உங்களுக்கு கிடைக்கும் பலனையும் காணும்படியாக தொடர்ந்து அழைக்கின்றேன். ஆகையால் மகிமையின் கிறிஸ்து உங்கள் விசுவாசத்தை அங்கீகரித்ததினால் வார்த்தையால் ஜெனிப்பிக்கப்படுதலாகிய பரிசுத்த ஆவியில் மறுபடியும் பிறந்து மறுஜன்ம காலத்துக்கு உள்ளானதால் அப்போஸ்தலனாகிய எனக்கு சகோதரனானவரே, நீங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் நிலை கொண்டு வார்த்தையினாலாவது நிரூபத்தினாலாவது நாங்கள் உங்களுக்கு உபதேசித்த முறைமைகளை கை கொள்ளுங்கள். ஏனெனில் தேவதூதர் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்திற்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக தேவ தூதர்களாகிய அப்போஸ்தலருடைய வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்க, முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்ட அப்போஸ்தலர்களினால் சகலருக்கும் உறுதியாக்கப்பட்டதும் சர்வ வல்லவராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்த நிகழும் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியில் வரங்களினாலும் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையில் பிரவேசிக்கின்ற அந்த ரட்சிப்பை குறித்து நீங்கள் கவலையற்று இருந்தால் அவ்விசுவாசத்தின் பலனாகிய ஆக்கினை தீர்ப்பின் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? இம்மையில் விசுவாசத்தினாலும் அவ்விசுவாசத்தினாலும் கிடைக்கும் பலனையும் இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? உபாகமம் 30ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களிலும் 1 யோவான் 5:20 வசனங்களிலும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தில் அறிவிக்கப்பட போகின்றவைகளை குறித்து அன்றே முன்னறிவித்ததை உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றேன். கர்த்தர் விசுவாசிக்கின்றவர்களுக்கு நித்திய ஜீவனையும் அவிசுவாசிகளுக்கு மரணத்தையும் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கின்றார். நீ எதை தெரிந்து கொள்ளப் போகின்றாய்? நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ நித்திய ஜீவனாகிய மகிமையின் கிறிஸ்துவை தெரிந்து கொண்டு உன் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படிவதாகிய அவரிடத்தில் அன்பு கூர்ந்து கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் சத்தத்திற்கு செவி கொடுத்து சர்வ வல்லமுள்ள கிறிஸ்துவை ஒன்றான மகிமையின் கர்த்தராக பற்றி கொள்வாயாக.
இப்படி இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியத்துக்குள் நிலைத்திரு. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய மகிமையின் கிறிஸ்து இயேசுவே மெய்யான கர்த்தரும் நித்திய ஜீவனுமாயிருக்கின்றார். ஆமேன். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவே உனக்கு நித்திய ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் முகத்தின் மகிமையின் பேரொளியை அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக கர்த்தருக்கு முன்பாக ஒளி வீசும் சபையாக கர்த்தரை சூழ்ந்திருக்கும் பொன்னாலான விளக்குத்தூணாக நின்று உங்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றோம். கர்த்தராகிய கிறிஸ்துவின் சத்தத்தை கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்கடவன். அழைக்கப்பட்டவர்களே, நீங்களும் எச்சரிக்கப்படும்படியாக 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 9 முதல் 12 வசனங்களை கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாதத்தில் தியானித்து அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து உங்களுக்கு நேரடியாக வெளிப்படுத்துவார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தினால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் உங்களை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவாகிய அவருக்குள் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த 7ஆம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனங்களில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 எழுதினபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள மகிமையின் பிதாவாகிய இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.